ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து செயின் போட்டு அந்த கழுத்தில் ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ என்ன தான் என்ன க்ரீம் போட்டும் என்ன பேக் போட்டுமே அந்த கருமை வந்து நீங்காமல் அப்படியே இருக்கும் இல்லையா? நல்லா விடாப்பிடியான நாள்பட்ட கருமை கூட இந்த பேக்கை நீங்கள் ரெண்டு டைம் யூஸ் பண்ணால் போதுங்க. இன்ஸ்டண்ட்டாக அவங்களோட கருமை வந்து குறைஞ்சிட்டு வரதை கண் கூட பார்க்க முடியும். இந்த பேக்கை வந்து ஈஸியாக ஒரே ஒரு பொருளை வச்சு செஞ்சிடலாங்க. இந்த வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த க்ரீம் அந்த பேக்கை செய்யறதுக்கு வந்து நம்ம உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை அந்த அந்த தோலை வந்து நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து நேச்சுரலான ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த உளுந்தை வந்து பால் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நல்லா காய்ச்சாத பசும்பால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது முழுகிற அளவுக்கு பால் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இந்த ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த உளுந்தோட குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து நீங்கள் நசுக்கி பார்க்கும்போது நல்லா நசுங்கி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக ஊறி வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக தண்ணியோ இல்லை பாலோ எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. இப்போ நம்ம ஆட் இந்த முழுகிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோம்னா இந்த பாலே வந்து அரைக்கிறதுக்கு போதுமானது. இந்த பேக்கை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் உங்களுக்கு பிளாக்னஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக விட்டு வாஷ் பண்ணும்போது நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் நல்லா போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மள பால் வந்து எதுக்காக ஆட் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த பால் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழுக்கை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும் இன்ஸ்டண்ட்டாகவே. இப்போ நல்லா அரைச்சாச்சு பேஸ்ட் மாதிரி. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து இப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு எந்த பொருளும் ஆட் பண்ண விரும்பலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்போடையே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இல்லை இன்னுமே நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும், சீக்கிரமாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின் பிரைட் ஆகணும், நிறையா வந்து டார்க்னஸ் அப்பி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கூடிய இன்னொரு பொருள் வந்து ஒரு முக்கியமான பொருளுங்க. இது வந்து பச்சைப்பயிர் மாவு இருக்கு இல்லையா, பச்சைப்பயிர் பொடி. ஆல்ரெடி பச்சைப்பயிரை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த பச்சைப்பயிர் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய இந்த டார்க்னஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து டெட் செல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டெட் செல்ஸையுமே வந்து உள்ளே இருந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும்.
இந்த பவுடரை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்மூத் ஒரு ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் ஆயிரும். இந்த க்ரீமை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது, இது கெட்டு போயிடும். ஏன்னா பால் ஊத் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால் கெட்டு போயிடும் சீக்கிரமாக. அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுங்க. இல்லைனா டெய்லியுமே ப்ரிப்பேர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் பால் வந்து ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஏன்னா பால் வந்து அந்த கருமையை வந்து நீக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் பால் ஊற்றிக்கிறனால நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதுசாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை உங்கள் கழு எங்கெல்லாம் கருப்பு இருக்குதோ, அதாவது ஃபேஸ்லேயுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ்லேயுமே வாயை சுற்றி கருப்பு, கண் கருவளையம், அப்புறம் கழுத்தை சுற்றி கருப்பு, கை முட்டியெல்லாம் கருப்பாக இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பேக்கை வந்து நல்லா ஒரு ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகி வரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து கழுத்தில் சுற்றி போட்டுறீங்கன்னா கழுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள். இல்லை டெய்லியும் யூஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கழுத்து வந்து எவ்வளோ கருப்பாக இருந்தாலுமே சரிங்க, நல்லாவே ரெடியூஸ் ஆகாத கண் கூட பார்க்க முடியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த க்ரீமை அந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு நினச்சிங்கன்னா இது கெட்டு போயிடும். ஏன்னா பால் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.